Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths alaviyal பயிற்சி ஏழு புள்ளி ரெண்டுல ஆறாவது கணக்கு பார்க்க போறோம். சம ஆரங்கள் கொண்ட இரு கூம்புகளின் கன அளவுகள் மூவாயிரத்தி அறுநூறு கன சென்டிமீட்டர் மற்றும் ஐயாயிரத்தி நாற்பது கன சென்டிமீட்டர் எனில் உயரங்களின் விகிதம் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. நமக்கு இரண்டு கூம்புகள் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த கூம்புகளின் ஆரங்கள் ரெண்டும் சமமாக இருக்குது. ஸோ இந்த கூம்புக்கு ஆரம் வந்து ஆர் ஒன் மற்றும் ஹெச் ஒன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த கூம்புக்கு ஆரம் வந்து ஆர் டூ மற்றும் ஹெச் டூ. இதனுடைய கன அளவை வி ஒன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதை we do அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இதில் நமக்கு கணக்கில் என்ன கொடுத்துட்டாங்க அப்படின்னா சம ஆரங்கள், ஆரங்கள் ரெண்டும் சமம்னு சொல்லிட்டாங்க. ஸோ நமக்கு R one equal to R டூங்கிறத கணக்கிலேயே கொடுத்துட்டாங்க. இரண்டு கூம்புகளின் கன அளவுகளையும் கொடுத்துட்டாங்க. முதல் கூம்பின் கன அளவு we one equal to மூவாயிரத்தி அறநூறு கன சென்டிமீட்டர். இரண்டாவது கூம்பின் கன அளவு we do equal to ஐயாயிரத்தி நாற்பது கன சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. உயரங்களின் விகிதம் வந்து நமக்கு கேட்டிருக்கிறாங்க. நமக்கு வேற எந்த அளவுகளுமே கொடுக்கல. கன அளவுகள் வந்து ரெண்டு கூம்புகளுக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ கூம்பின் கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலாவும் நமக்கு தெரியும். ஸோ நம்ம V one by V two கண்டுபிடிக்கலாம். கூம்பின் கன அளவுக்கான formula one by three pi முதல் கூம்புக்கு R one square H one வகுத்தல் இரண்டாவது கூம்புக்கு one by three pi R two square H two. So இதுக்கான மதிப்பு நமக்கு கொடுத்துட்டாங்க. V one by V two. V one வந்து மூவாயிரத்தி அறநூறு வகுத்தல் வி டூவின் மதிப்பு ஐயாயிரத்தி நாற்பது. இப்போ இதை நம்ம சுருக்கிறது மூலமா உயரங்களின் விகிதம் H one by H two நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒன் பை த்ரீ பை ரெண்டு இதுலையுமே சமமாக இருக்கிறதுனால அதை வகுக்கும் போது ஒன்றாக மாறிடும். மீதி நமக்கு இருக்கக்கூடியது R one square H one by R two square H two equal to மூவாயிரத்தி அறநூறு பை ஐயாயிரத்தி நாற்பது. இதில் வந்து நமக்கு கணக்கில் கொடுத்துருந்தது R one equal to R two. So R ஒன்னை ஆர் டூவாக நம்ம மாற்றி எழுதிக்கலாம். ஆர் ஒன்னும் ஆர் டூவும் சமம்ங்கிறதுனால இந்த ஆர் ஒன்னை ஆர் டூ ஸ்கொயர் பெருக்கல் H one by R two square H two அப்படின்னு எழுதிக்கிறோம். ஈக்குவல் டு மூவாயிரத்தி அறநூறு பை ஐயாயிரத்தி நாற்பது. ஸோ இங்கே R two square R two square நமக்கு கேன்சல் ஆயிரும். மீதி நமக்கு இருக்கக்கூடியது H one by H two தான். ஸோ நமக்கு கணக்கில் கேட்டிருந்ததும் அதே H one by H two தான். ஸோ இதை நம்ம சுருக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுதான் நமக்கான ஆன்சர். ஸோ இதை சுருக்குறோம். ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும். முதல்ல ஒன்பதால் சுருக்குறோம். நான்கு ஒன்பதா முப்பத்தி ஆறு ஜீரோ. அடுத்து இங்கே ஐந்து ஒன்பதா நாற்பத்தி ஐந்து, மீதி ஐந்து ஐம்பத்தி நான்கு.
ஆறு ஒன்பதா ஐம்பத்தி நான்கு. அடுத்து நம்ம எட்டால வகுக்கிறோம். எட்டு ஐந்தாக நாற்பது, ஏழு எட்டா ஐம்பத்தி ஆறு, ஐந்து எட்டா நாற்பது, ஏழு எட்டா ஐம்பத்தி ஆறு. So H one by H டூவின் மதிப்பு நமக்கு ஐந்து பை ஏழு அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. நமக்கு உயரங்களின் விகிதம் தான் கேட்டிருந்தாங்க. H one is to H டூன்னு இதை மாற்றி எழுதும்போது ஐந்து is to ஏழு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆன்சர் கிடைச்சிருக்குது. நமக்கு கணக்குல சம ஆரங்கள் கொண்ட இரு கூம்புகளின் கன அளவுகள் கொடுத்துட்டு உயரங்களின் விகிதங்கள் கேட்டிருந்தாங்க. ஸோ ஆரங்கள் சமம்ன்றதுனால R one equal to R டூன்னு எடுத்துட்டோம். We one we do மதிப்புகள் மட்டும்தான் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம கன அளவுகளின் விகிதங்கள் வந்து கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிக்கும் போது நமக்கு இதெல்லாம் கேன்சல் ஆயிரும். ஆர் ஒன் வந்து ஈக்குவல் டு ஆர் டூன்றதுனால அதையும் வந்து ஆர் டூவாக மாற்றி எழுதும்போது நமக்கு டைரெக்டாக H one by H two கிடைச்சிருது. ஸோ இதை சுருக்கும் போது H one is to H டூவின் மதிப்பு ஐந்து is to ஏழு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆன்சர் கிடைச்சிருக்குது.